ஆரம்ப காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகியல் ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து இருக்கு. ஆரம்ப காலத்துல உலகியல் ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இப்ப நம்ம முண்டைன் அஸ்ட்ராலஜின்னு பாத்துட்டு இருக்கோம், உலகியல் ஜோதிடம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பாத்துட்டு இருக்கோம். ஆரம்ப காலத்துல இந்த கிரகணங்கள், இந்த அரசர் காலத்துல அந்த மாதிரி எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோ. அந்த மாதிரி காலத்துல வந்து இந்த கிரகணம் வந்து எப்ப ஏற்படுது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியில வந்து என்ன வகையான மாற்றம் அப்படிங்கிறது வந்து ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்ப்பாங்க. இந்த கிரகணம் வந்து எந்த ராசியில ஏற்படுது, இந்த கிரகணம் வந்து பாத்தீங்கன்னா எந்த இதுல வந்து ஏற்படுது அப்படிங்கிறத பார்த்துட்டு சில வகையான உலகியல் நிகழ்வையும் கணிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரகணத்தை வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கப்புறம் ஷேர் மார்க்கெட்லயும் இதை வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தியிருக்காங்க. நிறைய இடத்துல இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இப்ப வெள்ளம் வருமா, புயல் வருமா, மழை வருமா, அந்த மாதிரி கூட அவங்க வந்து கிரகண நேரத்தை வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தியிருக்காங்க. ஆட்சியில வந்து ஒரு மாற்றம் வருமா அப்படின்னு கூட அதை வந்து பார்த்திருக்காங்க. இல்ல ஏதாவது ஒரு எதிர்நாட்டை வந்து போர் எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கூட வந்து பார்த்துட்டு வந்திருக்காங்க. சரிங்களா? இப்ப நம்ம வந்து இப்ப நம்ம வளர்ச்சி அடையிறதுக்காக நம்ம பாக்குறோம் அப்படின்னா நம்ம வெளியே இடத்துல என்ன நடக்குது அப்படிங்கறத ஏதாவது பாக்கணும்னு அவசியமா? அவசியதா இருக்கா?
இல்ல.
புரியுதுங்களா? இந்த மாதிரி சில அமைப்புகள் இருக்கும்.